எனக்கு எப்ப எதுவும் தெரியலன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது கடைசி மூச்சு வரைக்கும் அப்படி இருக்கணும். அப்பதான் ஓப்பன் இயர்ஸா இருக்கும். கேட்கும் செவிகளுக்கு மட்டுமே ஞானத்தின் உதடுகள் திறக்கும். எப்ப வந்து ஓப்பன் மைண்டடா லிசனிங் கெப்பாசிட்டியில ஒரு மனிதன் வந்து வாழ ஆரம்பிக்கிறானோ அந்த பேரறிவு ஆட்டோமேட்டிக்கா புரிய ஆரம்பிச்சு. அதனாலதான் சொல்றேன், ஒரு பறவையிடமிருந்து பறக்க கற்றுக்கொள், ஒரு எறும்பிடம் சுறுசுறுப்பை கற்றுக்கொள், கழுகிடம் உயர பறப்பது எப்படி என்பதை கற்றுக்கொள், ஒரு புலியிடம் எப்படி பதுங்குவது என்பதை கற்றுக்கொள், ஒரு சிங்கத்திடம் எப்படி கர்ஜனை செய்வது என்பதை கற்றுக்கொள், ஒரு பாம்பிடம் எப்படி ஊர்ந்து செல்வது என்பதை கற்றுக்கொள், ஒரு பச்சோந்தியிடம் நேரத்திற்கு தகுந்தாற் போல உள்தன்மை ஒன்றாக இருந்தாலும் வெளியே நிறம் மாறி உன்னை பாதுகாத்துக் கொள்வது என்பது என்ன என்பதை கற்றுக்கொள். அதான் சர்வைவல் ஆஃப் the fittest. எப்போது இந்த மானங்கெட்ட மனமானது தனது இயலாமையை ஏற்றுக்கொண்டு கையை தூக்கி கொண்டு சரணாகதி நிலையில் இந்த பிரபஞ்சத்தின் முன்னால், இந்த இயற்கையின் முன்னால் இது ஒண்ணுமே இல்ல, ஒரு புல்லினால் ஒரு மலையை ஒருபோதும் புரட்டி போட முடியாது என்பதை ஒரு புல் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிஞ்சிருச்சுன்னா அந்த புல் பேரறிவு பெற்ற புல்லாக மாறிவிட்டது.